பெய்டு கோச் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுல வந்து பணம் கட்டினா உங்களுக்கு நான் இதை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பெய்டு கோச். அதுலயும் நீங்க நிறைய பேர் நான் வந்து சேர்றேன், எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பெய்டு கோச் பண்றவங்க கிட்ட. ஆனா நீங்க கண்டிப்பா சொல்றேன், லைஃப்ல இந்த அபவ் 1 hour இந்த வீடியோ மட்டும் நீங்க பாருங்க. ஜஸ்ட் காது கொடுத்து கேளுங்க. நீங்க எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் ஜஸ்ட் பிளே பண்ணி வச்சுட்டு கேளுங்க. அப்படி கேட்டா உங்களுக்கு புரியும். உங்களுடைய youtube சேனலை நீங்க கூடிய சீக்கிரத்துல monetization வாங்கிடலாம். அண்ட் நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். பெய்டு கோச்ல என்ன சொல்லி தருவாங்களோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ வந்து நான் வந்து பெய்டு கோச் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, ஃப்ரீயாவே நான் கோச் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவை கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எந்த டவுட்டா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யூடியூப்ல பணம் சம்பாதிக்கணுமா, monetization வாங்கணுமா? அதுக்கு யூடியூப்பை நீங்க ப்ராப்பரா ரன் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏனோ தானோன்னு சொல்லிட்டு நீங்க வீடியோ போடக்கூடாது, ஷார்ட்ஸ் போடக்கூடாது. நான் சொல்ற விஷயத்தை இந்த வீடியோல நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா youtube பத்தி புரிதல் ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா யூடியூப்னா என்ன, யூடியூப்க்கு எப்படி காசு வருது, இத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். First ஒரு உதாரணம் சொல்றேன். தமிழ் புக் இருந்தா அதுக்கு இலக்கணம் இலக்கியம் இருக்கும். அது போல யூடியூப்க்கு பணம் எங்கிருந்து வருது, சப்ஜெக்ட் வைஸா நான் உங்களுக்கு சொல்றேன், ரொம்ப ஈஸியா சொல்றேன், எல்லாருக்குமே புரியும். இப்போ யூடியூப்க்கு பணம் கூகுள் கிட்ட இருந்து தான் வருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. youtube வந்து ஒரு கேட்டகரி தான். எப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. மெயின் ஹெட் ஆஃப் வந்து கூகுள் சென்ஸ், கூகுள் ஆட்சென்ஸ். இந்த YouTube, Facebook, Twitter, WhatsApp, Telegram, whatever எந்த ஆப்பா இருந்தாலும் சரி, எந்த வெப்சைட்டா இருந்தாலும் சரி, மெயின் மார்க்கெட் பிளேஸ் பாத்தீங்கன்னா கூகுள். அந்த கூகுள் கீழே இந்த வெப்சைட்ஸ் எல்லாம், இந்த ஆப்ஸ் எல்லாம் சர்வே பண்ணுது. சோ இந்த ஆப் சர்வே பண்ணப்போ என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆப்ஸ்க்கு சில ஆட்ஸ் வருது. நீங்க நல்லா நோட் பண்ணீங்களா? உங்களுடைய சேனல் monetization ஆகலைன்னா கூட சில ஆட்ஸ் வந்து பிளே ஆகும். நீங்க லைக் குரோமாட்டோன் ஆப் யூஸ் பண்ணும்போது, அதாவது ஒரு குரோமாட்டோன் ஒரு ஆப் இருக்கு, அதை யூஸ் பண்ணும்போது அடிக்கடி விளம்பரங்கள் வரும். லைக் நீங்க நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்ஷாட் யூஸ் பண்ணும்போது விளம்பரங்கள் வரும். கைன் மாஸ்டர், லைக் எல்லா ஆப்பும் யூஸ் பண்ணும்போது விளம்பரங்கள் வரும். நெக்ஸ்ட் வந்து வெப்சைட்டும் அப்படிதான். இதெல்லாம் ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, கூகுள் வந்து ஒரு மார்க்கெட் பிளேஸ், அதுக்கு கீழே இந்த வெப்சைட், இந்த ஆப்ஸ் எல்லாம் செயல்படுது. அதுக்குள்ளார நம்ம செயல்படுறோம். நமக்கு என்ன தகுதின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா வந்து மானிட்டேஷன் எலிஜிபிள் கிரைட்டீரியான்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம முடிச்சிட்டோம்னா நம்மளுடைய யூடியூப்ல ஆட்ஸ் வரும். சோ அப்ப நமக்கு மணி வரும். சோ இது எல்லாத்துக்குமே மெயின் காரணம் பாத்தீங்கன்னா விளம்பரங்கள். சோ இப்ப இன்னும் டீப்பா ஒரு உதாரணம் சொல்றேன். எல்லாரும் லைக் கிரிக்கெட் பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கிரிக்கெட் கிரவுண்ட்ல எங்க பார்த்தாலும் விளம்பரங்களை ஒட்டி வச்சிருப்பாங்க. அது ஏன்னா பொதுவா கிரிக்கெட் விளையாடுறப்ப அதிகமா ஸ்பான்சர் கொடுத்து கிரிக்கெட் மெம்பர்ஸ வாங்குவாங்க. அது ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய டேலண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க விளையாடும் போது நிறைய பேர் பார்ப்பாங்க. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அந்த சமயத்துல பேக்ல இருக்கிற டிஸ்பிளேல இருக்கிற விளம்பரங்கள் எல்லாம் ஷோ ஆகும். அதன் மூலம் இந்த விளம்பர கம்பெனிக்கு ரெவென்யூ ஜெனரேட் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. விளம்பரத்தை பார்த்து யாராவது பொருட்களை வாங்கினா நிறைய காசு அவங்களுக்கு வரும். சோ ஏன்னா நிறைய பேர் கிரிக்கெட் பாக்குறாங்க. சோ அதனால நிறைய காசு வரும். அதை வச்சுதான் மெம்பர்ஸ், அதாவது கிரிக்கெட் விளையாடுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்றாங்க. அதே போல நம்மளுடைய youtube சேனலை அதிக வியூஸ் போய் அதிக விளம்பரங்கள் வந்து யாராவது அந்த விளம்பரத்துல இருந்து பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அது டெவலப் ஆக ஆக நமக்கு அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா நம்மளுடைய சொசைட்டி எப்படி சர்வே பண்ணுதுன்னு சொல்லிட்டு நீங்க பேசிக்கா தெரிஞ்சுக்கணும். சோ நீங்க பேசிக்கா தெரிஞ்சுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. பேசிக்கா நீங்க ஒரு youtube start பண்ணா இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு விளம்பரம் வருது, எனக்கு பணம் வரலன்னு சொல்லியிருக்கீங்க. First நீங்க புரிஞ்சுக்கோங்க, அந்த ஆப்புக்கு விளம்பரம் வருது, உங்களுக்கு monetization ஆன பிறகுதான் விளம்பரம் வரும். இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்குங்க. இப்போ நீங்க ஒரு புதிய சேனல் உருவாக்கணும்னா என்ன பண்ணணும்னா First உங்களுடைய போல்டான தைரியமான பேச்சு, உங்களுடைய ஃபேஸ் கட் கண்டிப்பா நீங்க மக்கள் கிட்ட ஷோ பண்ணணும். சோ நீங்க அப்படி ஷோ பண்ணா கண்டிப்பா நீங்க கூடிய சீக்கிரத்துல monetization எலிஜிபிள் பண்ணிடலாம். சோ நீங்க லைக் கேட்டகரியை நீங்க செலக்ட் பண்ணணும். சோ First வந்து ஃபேமஸான கேட்டகரிஸ் ஒரு சிலதை நான் சொல்றேன். First பத்தி ரெண்டு கேட்டகரி, மேஜர் ஆஃப் ரெண்டு கேட்டகரி வைஸ் தான் நம்மளுடைய youtube channel run ஆயிட்டு இருக்கு. அது என்னன்னா First பாத்தீங்கன்னா எஜுகேஷனல், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட். இந்த எஜுகேஷனல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மேஜர் ஆஃப் ரெண்டு கேட்டகரி தான் நமக்கு முக்கியம். இந்த எஜுகேஷனல் பாத்தீங்கன்னா நீங்க டெக் சேனல் போடலாம், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மொபைல் ரிவ்யூ போடலாம். நீங்க எதெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களோ அது எல்லாம் எஜுகேஷனல் ரிலேட்டிவா வரும். லைக் குக்கிங் சேனல் கூட எஜுகேஷனல் வரும். ஏன்னா லைக் அதுக்கு ஒரு கோர்ஸே இருக்கு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு. சோ நீங்க கத்து கொடுக்குற விஷயம் எல்லாம் எஜுகேஷனல்ல வரும். இதை நீங்க புரிஞ்சுக்குங்க. லைக் என்டர்டைன்மெண்ட்னா என்னன்னு பாத்தீங்கன்னா vlog, dance, song, singing, whatever நீங்க ஹாப்பினஸ் சிரிக்க வைக்கிற விஷயம் அத்தனையும் பிளாக்ல வரும். இந்த ரெண்டு கேட்டகரி தான் இருக்கு. இடையில வந்து சப் கேட்டகரி நிறைய இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா like cooking, beautician course, like cooking course, like பாத்தீங்கன்னா வந்து டெக்னாலஜி ரிவ்யூ, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா லைக் vlog, dancing, singing அந்த மாதிரி இருக்கு. சோ நீங்க இந்த ரெண்டு விஷயத்துல என்ன நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்னா, எஜுகேஷனல் எடுத்தா உங்களுக்கு ஒரு சில பிரச்சனை வரும். இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு உதாரணமா என்னையே நான் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நான் வந்து வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுவது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டேன். ஆனா வந்து எனக்கு வந்த ரிப்ளைல என்ன தெரியுமா, நீங்க உங்க சேனலை வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் உங்க சேனலை ப்ராப்பரா கைட் பண்ணுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுடைய சேனலை இம்ப்ரூவ் பண்ணுங்க, இந்த மாதிரி மெசேஜஸ் இந்த எஜுகேஷனல் சேனல்ல நிறைய வரும். ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நீங்க நல்ல விஷயத்தையே சொன்னாலும் உங்க மேல நம்பிக்கை வராது, உங்க மேல நம்பிக்கை வராது. சோ நீங்க அதுக்காக வெக்ஸ் ஆக கூடாது. நானும் வெக்ஸ் ஆகல, கண்டினியூஸா வீடியோ போட்டேன். வித்தின் 3 மந்த்ல monetization வாங்கிட்டேன். சோ வந்து இந்த கேட்டகரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா சில பிரச்சனை வரும், அதை நீங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும். இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா அந்த பிரச்சனை. லைக் இது நீங்க என்டர்டைன்மெண்ட் கேட்டகரியில நிறைய உள்ள வரும். அது என்னன்னு நான் சொல்லிட்டேன், டான்சிங், சிங்கிங், vlogging, travelling எல்லாம் உள்ள வரும். சோ இதுல நீங்க கண்டிப்பா எடுத்தா ரெண்டு விஷயத்த நீங்க நோட் பண்ணணும். என்னன்னா vlogging சேனல்ல ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்த உடனே இந்த மாதிரி போடக்கூடாது. அது எப்படின்னா, எங்க வீட்டுல இன்னைக்கு நான் தோசை ஊத்துனேன் உங்களுக்கு தெரியுமா அப்படி போடக்கூடாது. லைக் நீங்க பிகினர்ஸா உள்ள வரும்போது உங்களை யாருன்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க. இதுவே வந்து ஒரு ஹீரோனி சொன்னாங்கன்னா பாப்பாங்க, ஏன்னா அவங்க வேர்ல்டு வைடா ஃபேமஸ் ஆயிருக்காங்க. நீங்க உங்க தெருமுனையை தாண்டினவே யாருன்னு தெரியாது உங்களை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நீங்க லைக் பிளாக் பண்ணும் போது எப்படி பண்றீங்கன்னா, லைக் ஒரு உதாரணம் சொல்றேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கடலை மாவை வச்சு நான் வந்து ஒரு ஃபேஷியல் ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ சொல்றேன். லைக் நீங்க அப்படி போடக்கூடாது. எப்படி போடணும்னா, என்னுடைய முகப்பொலிவுக்கு காரணம் அந்த கடலை மாவின் பல ரகசியங்கள் உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி நீங்க போடணும். இருந்தாலுமே பிளாக் சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு விஷயம் கண்டிப்பா பண்ணி இருக்கணும். நீங்க உங்களுடைய YouTube சர்வேலே பாருங்க, யாரெல்லாம் முன்னேறி இருக்காங்க, நம்மளுடைய மக்கள் மனசு எப்படி இருக்குன்னு நீங்க கண்டிப்பா பார்க்கணும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ மாடலா போட்டு வீடியோ போடுவாங்க. அந்த மாதிரி சமயத்துல லைக் வியூஸ் பிச்சுக்கிட்டு போகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாங்க, அவங்களும் நல்லா ரீச் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு கட்டத்திலும் இல்லாம எங்க வீட்டுல இது நடந்தது, எங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு குழந்தை பிறந்தது, மாசமாயிட்டேன், அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டா கண்டிப்பா நீங்க நீங்களாவே தான் இருப்பீங்க. மத்தவங்களுக்கான வீடியோவை நீங்க எப்ப ப்ரொவைட் பண்றீங்களோ அப்பதான் நீங்க ஃபேமஸ் ஆவீங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்களும் உங்களுடைய ஃபேஸும் ஒரு பிராண்டு. நான் சொன்ன பாத்தீங்களா First விளம்பரம் எல்லாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு, அதே போல உங்களுடைய ஃபேஸ பார்த்து எத்தனை பேர் அட்ராக்ட் ஆகி, அதாவது உங்க ஃபேஸ்னா லைக் நான் அழகா சொல்லல, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய ஆப்டிடியூட், உங்களுடைய நேர்மை, உண்மைத்தன்மையை எத்தனை பேர் பார்த்து உங்க வீடியோவை லாங் டைம் பாக்குறாங்களோ அவங்களால உங்களுக்கு ரெவன்யூ, அதாவது விளம்பரங்கள் நிறைய வரும். சோ நீங்க அந்த மாதிரியான கண்டென்ட்டை கிரியேட் பண்ணணும். நல்லா புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இது வரைக்கும் நீங்க பேசிக்கா ஒரு சேனல் எப்படி இருக்கும், அந்த சேனலுக்கு எவ்வளவு ரெவன்யூ வருது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல ரெண்டு விதமான கேட்டகரி, அதுக்குள்ள சப் கேட்டகரி நிறைய இருக்கும். சோ வந்து எஜுகேஷன்ல என்னென்ன பிரச்சனை வரும், சோ என்டர்டைன்மெண்ட்ல என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு சோ உங்களுக்கு இப்ப கொஞ்சம் ஐடியாஸ் கிடைச்சிருக்கும் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நான் சொல்ல போற விஷயத்த நீங்க கவனிப்பா கேளுங்க. ஏன்னா இப்போ youtube channel நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க, இப்போ நான் ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு சில டாபிக்கை உங்களுக்கு கொடுக்குறேன். சோ நீங்க அதுல உங்களால ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்க. லைக் பாத்தீங்கன்னா நியூஸ் அண்ட் வந்து ஸ்டோரி டெல்லிங் அண்ட் பாத்தீங்கன்னா டெக்னாலஜி, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. சோ வந்து இதை பத்தி நான் சொல்ல போறேன், நீங்க கவனிப்பா கேளுங்க. இப்போ நீங்க நியூஸ் சேனலை ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய சேனல் வைரலா போகும். சோ இந்த நியூஸ் சேனல் நான் எப்படி ஆரம்பிக்கணும்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இப்போ லைக் நியூஸ் பேப்பர் இருக்கு, அதுல பாத்தீங்கன்னா நிறைய நியூஸ் கொடுத்திருப்பாங்க. கிரைம் நியூஸ், சேட் நியூஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய what ever உள்ள சப்னிச் நிறைய இருக்கும். அந்த மாதிரியான டைட்டிலை நீங்க எடுத்துக்கிட்டு இப்போ லைக் பாலிமர் டிவில போடுறாங்க பாத்தீங்களா, டுடே கிரைம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு எபிசோட் போகும் நியூஸ் சேனல்ல, அதை நான் வந்து மறக்காம பார்ப்பேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் போகும். இப்போ அந்த மாதிரி நீங்க த்ரில்லரான நியூஸை கலெக்ட் பண்ணி உங்களுடைய சேனல்ல அதை நீங்க த்ரில்லரா நிறைய இமேஜஸ் எல்லாம் காப்பிரைட் இல்லாத இமேஜஸ் எல்லாம் நிறைய கிடைக்குது. அதை பத்திலாம் நிறைய நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்க கலெக்ட் பண்ணி ஒரு நியூஸ் சேனலை உருவாக்கலாம். நியூஸ்ன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சப்னீச்ல போடணும், எல்லாத்தையும் போடக்கூடாது. இன்னைக்கு வந்து முதல்வர் வந்தாங்க, இதை பண்ணாங்க, நெக்ஸ்ட் வந்து விஜய் தளபதி இதை அறிவிச்சார், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சீமான் அண்ணன் இதை செஞ்சாங்க அப்படின்னு எல்லா நியூஸும் நீங்க போடக்கூடாது. சப்னீச், அதாவது நான் சொன்ன பாத்தீங்களா, ஏதாவது கிரைம் சீன் மட்டும் நீங்க தனியா போடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு லைக் யாரை பிடிக்குமோ அவங்கள மட்டும் எடுத்து நீங்க சப்னீச்சா போடுங்க. கண்டிப்பா அதிகமான நீச் இருக்கு இந்த நியூஸ் சேனலுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்டோரி டெல்லிங், இந்த ஸ்டோரி டெல்லிங்னா என்னன்னா மோட்டிவேஷனல் ரிலேட்டடா நிறைய ஸ்டோரி போடலாம். பாத்தீங்கன்னா இந்த கிட்ஸுக்கான ஸ்டோரி, இந்த லைக் இந்த குருவி வச்சுலாம் நிறைய பொம்மை ஸ்டோரி போடுறாங்க. நிறைய வந்து ஹிந்தி ஸ்டோரிஸ், நிறைய தமிழ் ஸ்டோரிஸ்லாம் லைக் நிறைய இருக்கு. ஸோ நீங்க அந்த மாதிரி போடலாம். அதுக்கும் அதிகப்படியான நீச் இருக்கு. ஏன்னா நைட் டைம் நான் நிறைய வந்து இந்த மாதிரி ஸ்டோரிஸை கேட்பேன். ஏன்னா ரிலாக்ஸேஷன் ரொம்ப முக்கியம். அதுக்கு ஸ்டோரி நிறைய பேர் கேட்பாங்க. லைக் வந்து இந்த ஸ்டோரி சேனலையும் நீங்க உருவாக்கலாம். இதுவும் அதே போலதான் சப் நீச்சஸ் செலக்ட் பண்ணுங்க. அதாவது நீங்க மாரல் ஸ்டோரி போட போறீங்களா, பேய் ஸ்டோரி போட போறீங்களா, இல்ல வந்து த்ரில்லர் ஸ்டோரி போட போறீங்களா, ஹாரர் ஸ்டோரி போட போறீங்களா, இல்ல ஈவல் ஸ்டோரி போட போறீங்களா, இல்ல ஓன் லைஃப் ஸ்டோரி போட போறீங்களா, மாமியார் மருமகள் அந்த மாதிரி ஏதாவது ஸ்டோரி போட போறீங்களா, சப் நீச்சை எடுத்துக்கோங்க, தனிப்பட்ட பேரை வச்சுக்கோங்க, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி சொல்லவே தேவையில்லைங்க, வேற லெவல்ல நீச்சல இருக்கு. இப்ப லைக் பாத்தீங்கன்னா இந்த சேனல் கூட ஒரு டெக்னாலஜி சேனல் தான். சோ அதனாலதான் நான் சொல்றேன் இந்த சேனலுக்கு எவ்வளவு நீச் இருக்கு. ஜஸ்ட் 4 மந்த் தான் ஆகுது, பட் ஆனா மானிட்டைசேஷனே கிடைச்சிருச்சு, அந்த அளவுக்கு நீச் இருக்கு. சோ டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேல என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, வேற லெவல்ல இருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயம் youtube பத்தி ஃபுல்லா தெரியுதா, அதை பத்தி நீங்க போடணும். அதை தவிர்த்துட்டு காப்பி பேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. உங்களுக்கு ஓனா இந்த மைண்ட்ல youtube பத்தி நீங்க என்ன தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ அதை ஃப்ளூயண்டா நேர்மையா நீங்க வீடியோ போட்டீங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அது மட்டும் இல்ல, நெக்ஸ்ட் ஃபேஸ்புக் பத்தி உங்களுக்கு ஃபுல்லா தெரியுமா, நீங்க எப்படி இனிஷியல் எப்படி ஓபன் பண்ணி எப்படி மோனிடேஷன் பண்ணணும், ஃபேஸ்புக்குடைய அப்டேட் என்ன, அது மாதிரி உங்களுக்கு எந்த கேட்டகரி தெரியுமோ அதை நீங்க போடுங்க. பட் ஆனா நீங்க மத்தவங்கள காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா வேணா மத்தவங்க என்ன பேசுறாங்க அதை மட்டும் லேர்ன் பண்ணிக்கிட்டு உங்க ஓன் ஸ்டைல்ல நீங்க டெக்னாலஜில போடுங்க. நல்லா புரிஞ்சுதுங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, இது வந்து வேற லெவல்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குங்க. டெக்னாலஜியை விட எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா இப்ப நிறைய பாப்பீங்க, இந்த ஆப்பை ஓபன் பண்ணா பணம், இந்த ஆப்ல ஆட்ஸ் பார்த்தா பணம், இவ்வளவு காயின் நீங்க எடுத்தீங்கன்னா பேபால் இல்லைன்னா வந்து சம்திங் வேற ஏதோ சொல்றாங்க, அதுல நீங்க ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்ப ரீசெண்டா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தவங்க அவங்களோட சேனல் டெர்மினேட் ஆயிடுச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. சோ நான் அவங்களுக்கு வருத்தம் தெரிவிச்சு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். சோ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் youtube லன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவங்க அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி அபவுட் 20,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டாங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ண தேதி பாத்தீங்கன்னா 10 டேஸ் இல்ல 12 டேஸ் தான் இருக்கும். அதுக்கு எவ்வளவு ரீச் இருக்குன்னு பாத்துக்கோங்க. புரியுதுங்களா? லைக் மணி ஆப்பர்ச்சுனிட்டி. இதுல ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுக்காக நீங்க நீங்க ஓனா அப்ளை பண்ணாம மத்தவங்க சொல்றத வச்சு அதை அப்படியே நீங்க காப்பி பேஸ்ட் பண்ணி மைண்ட்ல ஏத்தி அப்படியே சொல்லக்கூடாது. அப்படியே நீங்க சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இப்போ அவங்களே ஏதாவது மிஸ்டேக் பண்ணி இருக்கலாம் ஆல்ரெடி வீடியோ போட்டவங்களே. அதை நீங்க சொல்லும் போது அதை அப்ளை பண்ணி பார்த்த உங்க சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது வந்து அமௌண்ட் லாஸ் ஆயிடுச்சுன்னா உங்க மேலதான் பெரிய கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகும். ஸோ நீங்க எல்லா விஷயத்திலும் சேஃபா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்றேன். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டகிரியை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து ஃபைனலா ஒரு கேட்டகரி சொல்றேன், இது எல்லாத்துக்குமே பொருந்தும். பிளாக் சேனல், குக்கிங் சேனல் எல்லாத்துக்குமே பொருந்தும். லைக் குக்கிங் சேனலுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். குக்கிங் சேனல்னா நீங்க வந்து எல்லாத்தையுமே கலந்து போடாதீங்க. ஒரு நாளைக்கு சிக்கன் வீடியோ, ஒரு நாளைக்கு மட்டன் வீடியோன்னு போடாதீங்க. நீங்க சப்னிச் மட்டன்ல நீங்க ஒரு 100 டிஷ் செய்யலாம். நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, நிறைய டிஷ்ஷஸ் சொல்லியிருப்பாங்க. அது எல்லாமே நீங்க கலெக்ட் பண்ணி ஒரு நோட்ஸை எடுத்து நீங்க அதுக்கப்புறம் வீடியோ மேக் பண்ணி ஒரு 100 வீடியோ கையில வச்சுக்கோங்க. அதை பத்தி கேதர் பண்ணி பர் டேக்கு ஒன்று அப்லோட் பண்ணுங்க. Well thumbnail, well title, well description இது எல்லாமே கொடுங்க, வேற லெவல்ல ரீச் ஆகும். ஸோ இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, கேட்டகரி செலக்ட் பண்ணிட்டீங்க, இதுதான் பேசிக். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பாக்குறவங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா பயனடைவீங்க, ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தேடிட்டே தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய YouTube சேனல் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்ப என்னுடைய சேனலை எடுத்துக்கங்க. நான் என்னுடைய நேம் வைக்க கிட்டத்தட்ட 1 மந்த் யோசிச்சேன். அந்த நேம் ரொம்ப ஈஸியா இருக்கணும், ஈஸியா ஸ்பெல் பண்ணணும். ஸோ அந்த நேம் வந்து நம்ம செலக்ட் பண்ற கேட்டகரியை மென்ஷன் பண்ணியிருக்கணும். இப்போ என்னுடைய நேம் பாருங்க, Kanitamiltech. இதுலயே உங்களுக்கு தெரியும் கனின்றவங்க தமிழ்ல டெக்னாலஜி வீடியோ போடுறாங்க. எவ்வளவு அழகா நேம் வச்சிருக்குன்னு பாருங்க. சோ இதே மாதிரி உங்களுடைய கேட்டகரிக்கு நீங்க தான் யோசிக்கணும். எந்த அளவுக்கு யோசிச்சு தமிழ்ல ஈஸியா ஸ்பெல் பண்ற மாதிரி, அதாவது டெக்குன்றது ஒரு டீசெண்டா ஒரு ரிச்சா இருக்கு. தமிழ் மொழியை குறிக்கிறது கனி என்னுடைய பெயர். சோ இந்த மாதிரி உங்களுடைய பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்றது ஃபர்ஸ்ட் எழுத்து மட்டும்தான் கேப்ஸ்ல இருக்கணும், அடுத்தெல்லாம் ஸ்மால்ல இருக்கணும். அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவை நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், கண்டிப்பா நீங்க பாருங்க. அந்த வீடியோல நான் இன்னும் சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். ஸோ நீங்க நேமு செலக்ட் பண்ணிட்டீங்க, ஒரு சேனலை நீங்க ஓபன் பண்ணணும். அது எப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு புதிய மெயில் ஐடி கிரியேட் பண்ணணும். ஸோ அந்த மெயில் ஐடி கிரியேட் பண்ணி நீங்க சேனலை ஓபன் பண்ணணும். ஸோ அதை பத்தி ப்ராப்பரான வீடியோ நான் கொடுத்துருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்லயே ஒரு சில விஷயத்த நான் சொல்லி கொடுக்குறேன்.
First நீங்க இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு உதாரணம் சொல்றேன். என்னுடைய சேனலை நான் ஓபன் பண்ணிக்கிட்டேன். இப்ப யூ நான் டச் பண்ணி ஓபன் பண்ணிக்கிட்டேன். இதை நான் டச் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல பாருங்க, நான் நேம் எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்க. நெக்ஸ்ட் இந்த பென்சில் ஐக்கானை நான் டச் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல பாருங்க, உங்களுடைய நேம் வந்து ஈஸியா வைக்கணும்னு நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஹேண்டில் ரொம்ப ரொம்ப நீங்க கண்டிப்பா ரொம்ப ஈஸியா வைக்கணும். உங்களுடைய நேமை போட்டு கூட நீங்க ஹேண்டில் வச்சுக்கலாம். நீங்க எப்ப ஹேண்டில போட்டாலும் அட் போட்டு தான் எழுதணும். அது எப்ப நீங்க எழுதினாலும் எது எழுதினாலும் சரி, இந்த அட்டுக்கு பக்கத்துல சில டைம் வந்து YouTube சைடை கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க எரேஸ் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய நேமே எழுதி நீங்க ஹேண்டில செட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்பதான் நிறைய சர்ச்சுவல்ல உங்களுடைய சேனல் வந்து போகும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல நீங்க இப்ப பாருங்க, நான் டிஸ்கிரிப்ஷனை சிம்பிளா தான் கொடுத்திருக்கேன். ஆனா மக்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியா கொடுத்திருக்கேன். கண்டிப்பா என்னுடைய ஹோம் பேஜை போயிட்டு நீங்க படிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி உங்களுடைய சேனலை பத்தி நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல எழுதணும். இந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் எப்படி எழுத தெரியலன்னா உங்களுக்கு அதுக்காகவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன், டைட்டில் இதெல்லாம் எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். லைக் இதெல்லாம் நீங்க பண்ணிட்டீங்க. அதே நீங்க வெளியே வாங்க, குரோம் பேஜ்ல YouTube சேனலை ஓபன் பண்ணிக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா YouTube ஆடியோ லைப்ரரின்னு போட்டாவே வந்துரும். நெக்ஸ்ட் YouTube ஆடியோ லைப்ரரின்னு போட்டுக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, உங்களுடைய சேனல் வந்துரும். இந்த இடத்துல ஒரு முக்கியமான செட்டிங்கை நீங்க ஆன் பண்ணணும். இந்த இடத்துல இங்க பாருங்க, லாஸ்டா இந்த செட்டிங் நீங்க டச் பண்ணுங்க. இந்த செட்டிங் எல்லாம் நீங்க செட் பண்ணணும். ஒருவேளை நீங்க செட் பண்ணலைன்னா கண்டிப்பா உங்களுக்கு வியூஸ் போகவே போகாது. இங்க பாத்தீங்கன்னா சேனல் இருக்கும், இதை நீங்க டச் பண்ணுங்க. இதை பத்தி நான் வந்து எப்படி எல்லாம் செட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது எல்லாமே நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஆர்டரா பின் பண்ணி வைக்கிறேன், பாத்துக்கோங்க. இப்போ ஃபியூச்சர் எலிஜிபிலிட்டின்னு இருக்கு, இதை நீங்க டச் பண்ணுங்க. இந்த இடத்துல மூணுமே எனேபிள்ல இருக்கணும். அப்படி எனேபிள் இருந்தாதான் உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எனேபிள் பாத்தீங்கன்னா நீங்க YouTube start பண்ணும் போது இது எனேபிள் ஆயிடும். இதுக்காக நீங்க எதுவும் பண்ண தேவையில்ல. செகண்ட் பாத்தீங்கன்னா நீங்க எனேபிள் பண்ணணும். போன் வெரிஃபிகேஷன் லைக் வந்து போட்டோ வெரிஃபிகேஷன் அந்த மாதிரி இருக்கும். இதை பத்தி நான் வந்து டீப்பா வீடியோ போட்டிருக்கேன், YouTube சேனல் எப்படி ஓபன் பண்றதுன்னு சொல்லிட்டு, அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து லைக் இந்த அட்வான்ஸ் ஃபீச்சர் வந்து ஒரு சிலருக்கு வந்து எரர் காட்டும். ஏன்னா லைக் அவங்க மொபைல் பாத்தீங்கன்னா பழைய மொபைலா இருக்கலாம், அந்த மொபைலுக்கு கேமரா சூட் ஆகாது. கேமரா சூட் ஆகலன்னு சொல்லிட்டு எனேபிள் இருக்காது. ஸோ அதுக்காக நீங்க என்ன பண்றீங்கன்னா ஓப்ரா மினின்னு ஒரு ஆப் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணி அதுல நீங்க உங்களுடைய YouTube சேனலை லாகின் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் பண்ணா கண்டிப்பா நீங்க இந்த ப்ராசஸை முடிச்சிடலாம். அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ப்ராசஸ் பண்ணும்போது உங்க மொபைல்ல நீங்க எந்த சிம் கார்டுல ப்ராசஸ் பண்றீங்களோ அந்த சிம் கார்டு இருக்கணும். அகைன் பாத்தீங்கன்னா உங்க மெயில் ஐடியும் நீங்க YouTube channel start பண்றீங்க பாத்தீங்களா, அந்த மெயில் ஐடியில சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்படி சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்க எனேபிள் ஆயிடும். அண்ட் வந்து ஒரு சிலருக்கு எனேபிள் ஆயிட்டு சடனா இந்த இடத்துல டிசேபிள் ஆயிடும். அது ஏன்னு பாத்தீங்கன்னா நீங்க கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீறி இருப்பீங்க, அதனால டிசேபிள் ஆயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. முக்கியமான செட்டிங் பார்த்தா இந்த அட்வான்ஸ்ட் ஃபியூச்சர், அதை நீங்க எனேபிள் பண்ணாதான் லைவ் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும், நிறைய ஃபியூச்சர்ஸ் வந்து எலிஜிபிள் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இது எல்லாத்துக்குமே நான் வீடியோ ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பண்ணியும் எனேபிள் ஆகலைன்னா நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பா உங்களுடைய சேனல் ஹிஸ்டரியை கலெக்ட் பண்ணி YouTube சைடு 2 மாசத்துல இந்த இடத்துல எனேபிள் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க உங்க சேனல்ல நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க, நல்ல நல்ல கண்டென்ட்டை போடுங்க. ஸோ நீங்க அந்த மாதிரி போடும்போது உங்க சேனல் நல்லா க்ரோ ஆச்சுன்னா இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா எனேபிள் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதெல்லாமே தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் நீங்க YouTube channel start பண்றதுக்கு முன்னாடி அதனுடைய தேவை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா யூடியூப்ல ஒரு சில ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு சில கண்டென்ட் எல்லாம் போடக்கூடாது, அதை பத்திலாம் நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், கண்டிப்பா நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். அதை நான் ஆர்டரா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல எந்த வீடியோக்கு அடுத்து எந்த வீடியோ பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ நீங்க கண்டிப்பா பாருங்க. இப்ப நம்ம YouTube சேனல் எப்படி ஓபன் பண்றதுன்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நீங்க ப்ராப்பரா ஒரு YouTube சேனலை நீங்க எப்படி ஓபன் பண்ணணும் நான் ஒரு வழி சொல்லி கொடுத்துட்டேன். அடுத்து இதுக்கு நீங்க வீடியோ போடணும், அந்த வீடியோ காப்பிரைட் இல்லாம போடணும். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த மாதிரி நீங்க வீடியோ போடுங்க. ஒருவேளை போட்ட வீடியோல ஏதாவது காப்பிரைட் பிரச்சனை வந்துடுச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு நமக்கு வீடியோ எல்லாம் போட்டிருக்கும். ஸோ நீங்க பேசிக்கா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்க சேனலை ஓபன் பண்ணிட்டீங்க, காப்பிரைட் இல்லாத வீடியோவை போட்டுட்டீங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு monetization தகுதி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதுதான் உங்களுடைய monetization தகுதி. ஸோ நீங்க இதை பத்தில நான் ப்ரீவியஸா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். 4000 வாட்சர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். லாங் வீடியோ ஃபோக்கஸ் பண்றதா இருந்தா 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்சர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். இதுவே ஷார்ட்ஸ் ஃபோக்கஸ் பண்றதா இருந்தா 100 லட்சம் வியூஸ் போகணும், 1000 சப்ஸ்கிரைபர் எடுக்கணும். நல்லா புரிஞ்சுதுங்களா? இப்போ நிறைய பேர் வந்து இந்த 3000த்துல monetization கிடைச்சிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீடியோவா இருந்தா 3000த்துல கிடைச்சிடும், ஷார்ட்ஸா இருந்தா 10 லேக்ல கிடைச்சிடும். அந்த சமயத்துல உங்களுக்கு ஆட்ஸ் வராது. நீங்க ஷார்ட்ஸா இருந்தா அடுத்து 100 லேக் அந்த ஸ்டெப்பை பினிஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆட்ஸ் வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீங்க வீடியோவா இருந்தா 4000 கம்ப்ளீட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ஆட்ஸ் வரும். ஸோ இதை பத்தி எல்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். YouTube start பண்றதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா சொல்லுங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ற வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஃப்ரீயாவே சொல்லித்தரேன். கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் வந்து மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிருக்கேன். அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து அதுல ஜாயின் பண்ண சொல்ல மாட்டேன், விருப்பப்பட்டா ஜாயின் பண்ணுங்க. எதுக்காக நான் ஆன் பண்ணிருக்கேன்னு மட்டும் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் என்னுடைய ஃபோன் நம்பரை கேக்குறீங்க. ஸோ ஃபோன் நம்பர் நான் கொடுக்க முடியாது. ஸோ நீங்க மட்டும் பார்க்க மாட்டீங்க, எல்லாருமே பார்த்தாங்கன்னா எனக்கு இஷ்யூஸ் வரும். ஸோ அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். அதுக்காக நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு இல்லை, கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்ணுவேன், மெசேஜ்ல ஹெல்ப் பண்ணுவேன், லைக் வீடியோவா போடுவேன். அதை தவிர்த்து நீங்க என்கிட்ட பேசணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஜாயினிங் ஃபீஸ் கூட நான் எதுக்காக வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் வந்து தனியா ஒரு சிம் கார்டு வாங்கணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட பேச மட்டும் அதை நான் வச்சுக்கணும், அதுக்கு நான் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ வந்து என்கிட்ட அமௌண்ட் இல்லை, அதுக்கு வந்து நான் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ வந்து ஜாயின் பண்றவங்களுக்கு நான் நம்பர் கொடுப்பேன். ஸோ அந்த நம்பர் தனியாக தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுக்குன்னு ஒரு மொபைல் வாங்கி அதுக்குன்னு ஒரு தனி ரீசார்ஜ் பண்ணி தான் நான் வச்சிட்டு இருப்பேன். ஸோ அந்த ரீசார்ஜ் அமௌண்ட்டுக்காக மட்டும்தான் நான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பே பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்காக மட்டும்தான் அந்த அமௌண்ட்டும் இருக்கு. லைக் நீங்க விருப்பப்பட்டா என்னுடைய மெயிலை காண்டாக்ட் பண்ணி நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ வந்து நீங்க எனக்கு ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. நீங்க மெம்பர்ஷிப் ஆன் பண்ண உடனே 3 லெவல் இருக்கும். எந்த லெவல்ல நான் உங்களுக்கு டைரக்டா மெயிலை காண்டாக்ட் பண்ணி பேசுவேன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். விருப்பப்பட்டா என்கிட்ட பேசணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம், not necessary. மற்றபடி உங்களால பே பண்ண முடியலன்னா எந்த டவுட்டா இருந்தாலும் வீடியோவில் சொல்லுங்க, உங்களுக்காக நான் கமெண்ட்ல ரிப்ளை பண்றேன். எந்த நேரமா இருந்தாலும் கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன். ஒருவேளை நான் தூங்கிட்டேன்னா என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றேன். எந்த டவுட்டா இருந்தாலும் கண்டிப்பா என்கிட்ட கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.